ஹாய் குழந்தைங்களா, நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? சரி, நீங்கள் சாப்பிடும் பொழுது நிறைய காயெல்லாம் போடுவாங்கல்ல, அப்போ என்னென்ன காயெல்லாம் உங்களுக்கு பிடிக்கும்? உங்களுக்கு என்ன காயெல்லாம் தெரியும் சொல்லுங்க பார்க்கும். நீங்கள் எல்லா காய் பேரும் சொன்னீங்கன்னா டீச்சர் ஒரு காய்கறியை பற்றி ஒரு பாட்டு சொல்லுவேன். சொல்லுங்க. கத்தரிக்காய், வெண்டைக்காய், பீன்ஸ். ஓ சூப்பர், எல்லாத்துக்கும் எல்லா காயும் தெரியுதா? சரி, எனக்கு தெரிஞ்ச காய்கறியை பற்றி உங்களுக்கு நான் ஒரு சின்ன பாட்டு பாடுவேன். அதை கேட்டு நீங்களும் சந்தோஷமாக நல்லா இருக்கா என்னன்னு பாருங்க. சரிடா. கத்தரி வெண்டை செடியிலே, கத்தரி வெண்டை செடியிலே, பாவை அவரை கொடியிலே, பாவை அவரை கொடியிலே, மாங்காய் முருங்கை மரத்திலே, மாங்காய் முருங்கை மரத்திலே, கேரட் பீட்ரூட் வேரிலே, கேரட் பீட்ரூட் வேரிலே, தினமும் நாமும் உண்ணுவோம், தினமும் நாமும் உண்ணுவோம், ஆரோக்கியமாக வளர்ந்திடுவோம். என்ன என் பாட்டு பிடிச்சிருக்கா உங்களுக்கு? சூப்பராக கைத்தட்டுங்க பார்ப்போம். சூப்பர். நாளைக்கு எல்லாரும் வீட்டில் போய் அம்மா சாப்பாடு செய்யும் போது எல்லா காயும் நீங்கள் சாப்பிட்ணும். உங்களுக்கு தெரிஞ்ச காயெல்லாம் வந்து அந்த பாடின பாட்டில் சூப்பராக தங்கம். பாய்.